அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். நேற்றைய தினத்தில் ஆண்டவர் இஸ்ரேல் மக்களுக்கு காலையில் மன்னாவையும் மாலையில் காடைகளையும் கொடுத்து ஆசீர்வதித்தார். மேலும் அவர்கள் தாகம் தீர்த்து கொள்வதற்காக பாறையிலிருந்து தண்ணீரை வரவழைத்தார். அமலேக்கியர்களுக்கு எதிராக இஸ்ரேலர்கள் போரிட்ட போது வெற்றி கொடுத்தார். அதன் பிறகு மோசேயின் மாமனார் மோசேயிடம் மக்களில் தலைவர்களை நியமிக்குமாறு கூறினார். இன்று திருவிவிலிய வாசிப்பு திட்டத்தின் 19வது நாள். இன்று நாம் வாசித்து அறிய இருக்கிற விவிலிய பகுதி விடுதலை பயணம், அதிகாரம் 19 முதல் 22 வரை. இஸ்ரேல் மக்கள் எகிப்தை விட்டு புறப்பட்டு 3 மாதங்கள் ஆகிவிட்டன. இப்பொழுது அவர்கள் சீனாய் மலையின் அடிவாரத்தில் தங்குகிறார்கள். அப்பொழுது ஆண்டவர் மோசேயை மலைக்கு அழைக்கிறார். இஸ்ரேல் மக்களின் விடுதலைக்கு பிறகு இப்பொழுதுதான் முதல் முறை ஆண்டவர் மோசேயை அழைக்கிறார். கடவுளுடைய நோக்கம் என்னவென்றால் நாம் அவருடைய உடன்படிக்கையை கடைபிடிக்க வேண்டும். அப்பொழுது நாம் அவருடைய சொந்த மக்களாய் இருப்போம். இஸ்ரேல் மக்கள் ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள். மக்களை உலகிற்கு சாட்சியாக அவர் ஏற்படுத்தினார். மோசேயிடம் 3 நாட்கள் மக்களை தூய்மைப்படுத்து, அவர்கள் தங்களை தயாரித்து கொள்ள வேண்டும், உடைகளை தூய்மைப்படுத்த வேண்டும், யாரும் மலையை தொடக்கூடாது என்று கூறினார். 3வது நாள் ஆண்டவர் மலையின் மேல் வந்து இறங்குவார். ஆம், கடவுளை சந்திப்பதற்கு நாம் நம்மை தயாரிக்க வேண்டும். அவர் பரிசுத்தராயிருப்பதனால் நாம் நம்மையே தூய்மையாக காத்து கொள்ள வேண்டும். அப்பொழுது கடவுளின் மகிமையை காண்போம். 3வது நாள் இடி முழக்கங்களோடும் மின்னல், புகை, இக்கால சத்தத்தோடு ஆண்டவர் மலையின் மேல் இறங்கினார். கடவுள் அன்பானவர், அதே நேரத்தில் அவர் பரிசுத்தமானவர். அதனால் தூய்மை இல்லாமல் யாரும் கடவுளை காண முடியாது. மேலும் ஆண்டவர் மோசேயை சீனாய் மலைக்கு வரவழைத்து அவரிடம் 10 கட்டளைகளை கொடுத்தார். ஆண்டவரே தன்னுடைய விரலால் கற்பலகைகளில் எழுதினார். முதல் 4 கட்டளைகள் கடவுளோடு உள்ள உறவை பற்றி கூறுகின்றன. அதன் பிறகு மனிதர்களோடு நாம் எவ்வாறு பழக வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. முதலாவது, நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், என்னை தவிர உனக்கு வேறு தெய்வங்கள் இருக்கக்கூடாது. இரண்டாவது, சிலைகளை செய்து அதை வணங்கி அதற்கு பணிவிடை செய்யக்கூடாது. மூன்றாவது, ஆண்டவருடைய பெயரை வீணாக பயன்படுத்தக்கூடாது. நான்காவது, ஓய்வு நாளை தூய்மையானதாக கடைபிடிக்க வேண்டும். ஐந்தாவது, பெற்றோரை மதித்து நட. ஆறாவது, கொலை செய்யாதே. ஏழாவது, விபச்சாரம் செய்யாதே. எட்டாவது, திருடாதே. ஒன்பதாவது, பொய் சாட்சி சொல்லாதே. 10வது, பேராசை கொள்ளாதே. இதுதான் சீனாய் மலையின் மீது ஆண்டவர் மோசேயிடம் கொடுத்த 10 கட்டளைகள்.
இதை நாம் அனைவரும் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டு காலத்தில் மக்கள் அடிமைகளை வைத்திருந்தார்கள். தங்களுடைய வேலைகள் செய்வதற்காக அடிமைகளை விலைக்கு வாங்கி வைத்திருந்தார்கள். அந்த அடிமைகளை எவ்வாறு நடத்த வேண்டும், அவர்களுடைய உரிமைகள், அவர்களை எவ்வாறு நடத்த வேண்டும் என்பதை ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். மேலும் வன்முறையில் ஈடுபடுகிறவர்களுக்கு சரியான தண்டனை கிடைக்க வேண்டும் என்றும் ஆண்டவர் எதிர்பார்த்தார். அதனால்தான் கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்று கூறப்பட்டுள்ளது. அது பழி வாங்குதல் அல்ல, மாறாக அது ஒரு நியாயமான தண்டனையாக கருதப்பட்டது. சமூக ஒழுக்கத்தை குறித்த நீதி நெறிகளும் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒருவருடைய பாவ செயலால் ஒரு சமூக மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்றால் அதை செய்யக்கூடாது. ஏழைகளையும் ஒடுக்கக்கூடாது. ஏழைகளின் குரலை ஆண்டவர் கேட்டால் அவர்களுக்கு பதில் கொடுப்பார். இன்னும் அநேக அறிவுரைகளை ஆண்டவர் மக்களுக்கு கூறினார். ஆக இந்த இறை வார்த்தைகளிலிருந்து நம்முடைய தேவன் தூய்மையானவர், அதனால் நாம் நம்மையே தூய்மையாக்கி கொள்ள வேண்டும். மேலும் ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். நம்முடைய பாவத்தினால் பிறர் துன்பப்படக்கூடாது. அவ்வாறு மற்றவர்களை துன்பப்படுத்தினால் அதற்கான தண்டனை நமக்கு கிடைக்கும். மற்றவர்களை நாம் மரியாதையோடு நடத்த வேண்டும் என்றெல்லாம் இன்றைய இறை வார்த்தைகள் நமக்கு கூறுகின்றன. இப்பொழுது நாம் அந்த இறை வார்த்தைகளை வாசித்துவிட்டு ஒரு சிறிய ஜெபத்தோடு முடிப்போம். தொடர்ந்து தினமும் காலை 10 மணிக்கு விவிலிய விளக்கத்தை வீடியோவாக போட்டுக்கொண்டிருக்கிறேன். பார்த்து ஜெபித்து பயன்பெறுங்கள்.
விடுதலை பயணம் அதிகாரம் 19. சீனாய் மலையருகில் இஸ்ரயேலர். எகிப்து நாட்டினின்று புறப்பட்டு வந்த 3ஆம் மாதம் முதல் நாளில் இஸ்ரயேல் மக்கள் சீனாய் பாலை நிலத்தை சென்றடைந்தனர். ரபிதீமிலிருந்து பயணம் மேற்கொண்ட அவர்கள் சீனாய் பாலை நிலத்தை வந்தடைந்து பாலை நிலத்தில் பாளையம் இறங்கினர். அங்கே மலைக்கு முன்பாக இஸ்ரயேலர் பாளையம் இறங்கினர். ஆனால் மோசே கடவுளிடம் ஏறி சென்றார். அப்போது ஆண்டவர் மலை நின்று அவரை அழைத்து, யாக்கோபின் குடும்பத்தாருக்கு நீ சொல்ல வேண்டியது, இஸ்ரயேல் மக்களுக்கு நீ அறிவிக்க வேண்டியது இதுவே. நான் எகிப்திற்கு செய்ததையும் கழுகுகளின் இறக்கைகளின் மேல் உங்களை ஏந்தி என்னிடம் வந்து சேர செய்ததையும் நீங்களே கண்டீர்கள். நீங்கள் என் வார்த்தைக்கு செவிசாய்த்து என் உடன்படிக்கையை கடைபிடித்தால் அனைத்துலகும் என் உடைமையே எனினும் நீங்களே எல்லா மக்கள் இனங்களிலும் என் தனி சொத்தாவீர்கள். மேலும் எனக்கு நீங்கள் குருத்துவ அரசராகவும் தூய மக்களினமாகவும் இருப்பீர்கள். இவ்வார்த்தைகளே நீ இஸ்ரயேல் மக்களிடம் கூற வேண்டியவை என்றார். மோசே வந்து மக்களின் தலைவர்களை வரவழைத்து ஆண்டவர் தமக்கு கட்டளையிட்ட இக்காரியங்கள் அனைத்தையும் அவர்களுக்கு எடுத்துரைத்தார். மக்கள் அனைவரும் ஒரே குரலாக ஆண்டவர் கூறியபடியே அனைத்தும் செய்வோம் என்று மறுமொழி கூறினர். மக்களின் பதிலை மோசே ஆண்டவரிடம் சமர்ப்பித்தார். ஆண்டவர் மோசேயை நோக்கி, இதோ நான் உன்னோடு பேசுவதை மக்கள் கேட்கும்படியும் என்றென்றும் உன்னை நம்பும்படியும் நான் கார்மேகத்தில் உன்னிடம் வருவேன் என்றார்.
மோசேயும் மக்களின் வார்த்தைகளை ஆண்டவருக்கு அறிவித்தார். ஆண்டவர் மோசேயை நோக்கி, நீ மக்களிடம் போய் அவர்களை இன்றும் நாளையும் தூய்மைப்படுத்து. அவர்கள் தம் துணிகளை துவைத்து கொள்ளட்டும். இவ்வாறு மூன்றாம் நாளுக்காக தயாராகட்டும். ஏனெனில் மூன்றாம் நாள் மக்கள் அனைவருக்கும் முன்பாக ஆண்டவர் சீனாய் மலை மேல் இறங்கி வருவார். மலையை சுற்றிலும் மக்களுக்கான எல்லைகளை தீர்மானித்துக் கொடு. உங்களில் எவரும் மலை மேல் ஏறாதபடியும் அதன் அடிவாரத்தை கூட தொடாதபடியும் எச்சரிக்கையாயிருங்கள். மலையை தொடுபவர் யாரானாலும் கொல்லப்படுவது உறுதி. அத்தகையவரை யாரும் கையால் தொடாமல் கல்லால் எறிந்தோ அம்பால் எய்தோ கொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட கால்நடையோ மனிதரோ சாக வேண்டும் என்று அவர்களுக்கு சொல். எக்காளம் முழங்குகையில் குறிப்பிட்டவர்கள் மலைமேல் ஏறி வரட்டும் என்றார். மோசே மலையை விட்டிறங்கி மக்களிடம் சென்றார். மக்களை தூய்மைப்படுத்தினார். அவர்களும் தம் துணிகளை துவைத்து கொண்டார்கள். அவர் மக்களை நோக்கி, மூன்றாம் நாளுக்காக தயாராக இருங்கள், மனைவியோடு கூடாதிருங்கள் என்றார். மூன்றாம் நாள் பொழுது புலரும் நேரத்தில் பேரிடி முழங்கியது, மின்னல் வெட்டியது, மலை மேல் மாபெரும் கார்மேகம் வந்து கவிழ்ந்தது. எக்கால பேரொளி எழுந்தது. இதனால் பாளையத்திலிருந்த அனைவரும் நடுநடுங்கினர். கடவுளை சந்திப்பதற்காக மோசே மக்களை பாளையத்திலிருந்து வெளிவர செய்தார். அவர்களும் மலையடிவாரத்தில் வந்து நின்றார்கள். சீனாய் மலை முழுவதும் புகைந்து கொண்டிருந்தது. ஏனெனில் ஆண்டவர் அதன் மீது நெருப்பில் இறங்கி வந்தார். அதன் புகை தீச்சூளையிலிருந்து எழும் புகை போல் தோன்றியது. மலை முழுவதும் மிகவும் அதிர்ந்தது. எக்கால முழக்கம் எழும்பி வர வர மிகுதியாயிற்று. மோசே பேசியபோது கடவுளும் இடிமுழக்கத்தில் விடையளித்தார். ஆண்டவர் சீனாய் மலை மேல் மலையுச்சியில் இறங்கி வந்தார். அப்போது ஆண்டவர் மோசேயை மலையுச்சிக்கு அழைக்க மோசே மேலே ஏறி சென்றார். ஆண்டவர் மோசேயை நோக்கி, இறங்கி செல், மக்கள் ஆண்டவரை பார்க்க விரும்பி எல்லை மீறி வராதபடியும் அவ்வாறு வந்து பலர் சாகாதபடியும் அவர்களை எச்சரிக்கை செய். அவ்வாறே ஆண்டவரை அணுகி செல்லும் குருக்களும் தங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளட்டும். இல்லையெனில் ஆண்டவர் அவர்களை அழித்தொழிப்பார் என்று சொன்னார். மோசே ஆண்டவரிடம், சீனாய் மலை மேல் மக்கள் ஏறி வர மாட்டார்கள், ஏனெனில் மலைக்கு எல்லை அமைத்து அதை புனிதப்படுத்து என்று கூறி நீர் எங்களை எச்சரித்துள்ளீர் என்றார். ஆண்டவர் அவரை நோக்கி, நீ கீழே இறங்கி சென்று ஆரோனுடன் மேலேறி வா. குருக்களும் மக்களும் ஆண்டவரிடம் வருவதற்காக எல்லை மீற வேண்டாம், இல்லையெனில் ஆண்டவர் அவர்களை அழித்தொழிப்பார் என்றார். மோசே கீழே இறங்கி மக்களிடம் இது பற்றி கூறினார். விடுதலை பயணம் அதிகாரம் 20. கடவுள் தந்த கட்டளைகள். கடவுள் அருளிய வார்த்தைகள் இவையே. நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், அடிமை வீடாகிய எகிப்து நாட்டினின்று உன்னை வெளியேற செய்தவர். என்னை தவிர வேறு தெய்வங்கள் உனக்கிருத்தல் ஆகாது. மேலே விண்வெளியில், கீழே மண்ணுலகில், பூமிக்கடியே நீர்த்திரளில் உள்ள யாதொன்றின் சிலையையோ ஓவியத்தையோ நீ உருவாக்க வேண்டாம்.
நீ அவைகளை வழிபடவோ அவற்றிற்கு பணிவிடை புரியவோ வேண்டாம். ஏனெனில் உன் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் இதை சகித்து கொள்ள மாட்டேன். என்னை புறக்கணிக்கும் மூதாதையரின் பாவங்களை பிள்ளைகள் மேல் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் தண்டித்து தீர்ப்பேன். மாறாக என் மீது அன்பு கூர்ந்து என் விதிமுறைகளை கடைபிடிப்போருக்கு 1000 தலைமுறைக்கும் பேரன்பு காட்டுவேன். உன் கடவுளாகிய ஆண்டவரின் பெயரை வீணாக பயன்படுத்தாதே. ஏனெனில் தம் பெயரை வீணாக பயன்படுத்துபவரை ஆண்டவர் தண்டியாது விடார். ஓய்வு நாளை தூயதாக கடைபிடிப்பதில் கருத்தாயிரு. 6 நாள்கள் நீ உழைத்து உன் அனைத்து வேலையையும் செய்வாய். 7ஆம் நாளோ உன் கடவுளாகிய ஆண்டவருக்கான ஓய்வு நாள். எனவே அன்று நீயும் உன் மகனும் மகளும் உன் அடிமையும் அடிமை பெண்ணும் உன் கால்நடைகளும் உன் நகர்களுக்குள் இருக்கும் அந்நியனும் யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம். ஏனெனில் ஆண்டவர் 6 நாள்களில் விண்ணுலகையும் மண்ணுலகையும் கடலையும் அவற்றிலுள்ள அனைத்தையும் படைத்து 7ஆம் நாளில் ஓய்ந்திருந்தார். இவ்வாறு ஆண்டவர் ஓய்வு நாளுக்கு ஆசி வழங்கி அதனை புனிதப்படுத்தினார். உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்களிக்கும் நாட்டில் உன் வாழ்நாள்கள் நீடிக்கும்படி உன் தந்தையையும் உன் தாயையும் மதித்து நட. கொலை செய்யாதே, விபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பிறருக்கு எதிராக பொய் சான்று சொல்லாதே, பிறர் வீட்டை கவர்ந்திட விரும்பாதே, பிறர் மனைவி, அடிமை, அடிமை பெண், மாடு, கழுதை அல்லது பிறருக்குரிய எதையும் கவர்ந்திட விரும்பாதே. மக்களின் அச்சம். மக்கள் அனைவரும் இடி மின்னல்களையும் எக்கால முழக்கத்தையும் புகையையும் மலையையும் கண்டனர். கண்டு மக்கள் நடுநடுங்கி தூரத்தில் நின்று கொண்டு மோசேயை நோக்கி, நீர் எங்களோடு பேசும், நாங்கள் கேட்போம். கடவுள் எங்களோடு பேசவே வேண்டாம், ஏனெனில் நாங்கள் செத்து போவோம் என்றனர். மோசே மக்களை நோக்கி, அஞ்சாதீர்கள், கடவுள் மீது உங்களுக்கு ஏற்படும் அச்சத்தால் நீங்கள் பாவம் செய்யாதிருப்பீர்களா என்று உங்களை சோதித்தறியவே அவர் இவ்வாறு தோன்றினார் என்றார். மக்கள் தொலையில் நின்று கொண்டிருக்க மோசே கடவுள் இருந்த காரிருளை அணுகினார். பலிபீடம் பற்றிய சட்டங்கள். ஆண்டவர் மோசேயை நோக்கி பின்வருமாறு உரைத்தார். இவ்வாறு நீ இஸ்ரேல் மக்களிடம் சொல், நான் வானத்திலிருந்து உங்களோடு பேசினேன் என்பதை நீங்கள் கண்டீர்கள். எனக்கு இணையாக வைக்க வெள்ளியாலான தெய்வங்களையும் பொன்னாலான தெய்வங்களையும் உங்களுக்கு நீங்கள் செய்து கொள்ள வேண்டாம். எனக்கென்று மண்ணால் பீடம் அமைத்து உன் ஆடுகளையும் மாடுகளையும் அதன் மேல் எரிபலிகளாகவும் நல்லுறவு பலிகளாகவும் செலுத்து. நான் என் பெயரை நினைவுபடுத்த செய்யும் இடங்கள் யாவற்றிலும் நான் உன்னிடம் வந்து உனக்கு ஆசி வழங்குவேன். எனக்காக கற்பீடம் அமைத்தால் செதுக்கிய கற்கள் கொண்டு கட்ட வேண்டாம். ஏனெனில் உனது ஒளி அதன் மேல் பட்டால் நீ அதனை தீட்டுப்படுத்துவாய். உன் திறந்த மேனி என் பீடத்தின் மேல் தெரிந்து விடாதபடி படிகள் வழியாய் அதன் மேல் ஏறி செல்ல வேண்டாம்.
விடுதலை பயணம் அதிகாரம் 21. அடிமைகள். அவர்களுக்கு நீ அளிக்க வேண்டிய நீதி சட்டங்கள் பின்வருமாறு. நீ ஒரு எபிரேய அடிமையை வாங்கினால் அவன் உனக்கு 6 ஆண்டுகள் அடிமை வேலை செய்வான். 7ஆம் ஆண்டு அவன் எதுவும் தராமல் விடுதலை பெற்று வெளியேறுவான். தனித்து வந்திருந்தால் தனித்து வெளியேறுவான். மனைவியோடு வந்திருந்தால் அவனுடைய மனைவியும் அவனோடு புறப்பட்டு செல்வாள். தலைவன் அவனுக்கு பெண் கொடுத்திருக்க அவள் வழி அவனுக்கு புதல்வரோ புதல்வியரோ பிறந்திருந்தால் மனைவியும் பிள்ளைகளும் அவளுடைய தலைவனுக்கே சொந்தமானவர். எனவே அவன் மட்டும் தனித்து வெளியேறுவான். அந்த அடிமை, நான் என் தலைவனுக்கும் என் மனைவிக்கும் என் பிள்ளைகளுக்கும் அன்பு காட்டுகிறேன், நான் விடுதலை பெற்றவனாய் வெளியேறி செல்ல மாட்டேன் என கூறுமிடத்து அவனை அவனுடைய தலைவன் கடவுளிடம் கூட்டிக் கொண்டு வருவான். தலைவன் அவனை கதவருகில் அல்லது வாயில் நிலைக்கால் மட்டும் கூட்டி வந்து அவனது காதில் தோல் தைக்கும் ஊசியால் துளை போடுவான். அவன் எக்காலமும் அவனுக்கு பணிவிடை செய்வான். ஒருவன் தன் மகளை அடிமையாக விற்றிருந்தால் ஆண் அடிமைகள் வெளியேறி செல்வது போல் அவள் செல்லலாகாது. தலைவன் தனக்காக அவளை வைத்திருக்க அவள் அவனுக்கு பிடிக்காதவளாய் நடந்து கொண்டால் அவள் மீட்கப்படுவதை அவன் ஏற்றுக்கொள்ளட்டும். ஆனால் அந்நியருக்கு அவளை விற்றுவிட அவனுக்கு அதிகாரம் இல்லை. அது அவளுக்கு துரோகம் இழைப்பதாகும். அவன் தன் மகனுக்காக அவளை நிச்சயித்திருந்தால் ஒரு மகளை நடத்தும் முறைப்படி அவன் அவளுக்கு செய்ய வேண்டும். அவனுடைய மகன் தனக்கென வேறொருத்தியை வைத்து கொண்டிருந்தால் உணவு, உடை, மன உறைவின் கடமைகள் இவற்றில் அவளுக்கு குறை வைக்கலாகாது. இம்மூன்றையும் தலைவன் அவளுக்கு செய்யவில்லையெனில் அவள் பணம் எதுவும் தராமல் புறப்பட்டு போய்விடலாம். வன்முறை செயல்கள். மனிதரை சாகடிப்பவர் எவரும் கொல்லப்பட வேண்டும். அவர் சாகடிக்க பதுங்கியிராதிருந்தும் அவரது கையாலேயே கொல்லப்பட கடவுள் விட்டிருந்தால் அத்தகையவர் தப்பியோட ஓரிடத்தை நான் ஏற்பாடு செய்வேன். ஆனால் பிறர் மேல் வெகுண்டெழுந்து சதித்திட்டத்தால் அவரை சாகடிக்கிற எவரும் என் பலிபீடத்தினின்று அப்புறப்படுத்தப்பட்டு கொல்லப்படுவார். தம் தந்தையோ தம் தாயையோ அடிக்கிற எவரும் கொல்லப்பட வேண்டும். ஒருவர் மற்றொருவரை கடத்தி சென்று விட்டாலோ அவரை தம் பிடிக்குள் இன்னும் வைத்திருந்தாலோ அந்த ஆள் கொல்லப்பட வேண்டும். தம் தந்தையையோ தம் தாயையோ சபிக்கிற எவரும் கொல்லப்பட வேண்டும். இருவர் சண்டையிடுகையில் ஒருவர் மற்றவரை கல்லாலோ கைமுட்டியாலோ தாக்கியும் தாக்கப்பட்டவர் சாகாமல் படுக்கையில் கிடந்து பின்னர் எழுந்து கோலூன்றி வெளியே நடக்கத் தொடங்கினால் தாக்கியவர் குற்றப்பழியற்றவர் ஆவார். ஆயினும் அவரது வேலை இழப்பை முன்னிட்டு அவருக்கு இழப்பீடு கொடுக்கவும் அவரை முழுமையாக குணமாக்கவும் வேண்டும். ஒருவர் தம் அடிமையை அல்லது அடிமை பெண்ணை கோலால் அடிக்க அவர் அங்கேயே இறந்துவிட்டால் அந்த உரிமையாளர் பழிவாங்கப்படுவார்.
ஆனால் 2 அல்லது 3 நாள்கள் இன்னும் உயிரோடு இருந்தால் அவர் பழிவாங்கப்படார். ஏனெனில் அடிமை அவரது சொத்து. ஆள்கள் சண்டையிடுகையில் கர்ப்பிணியான பெண்ணுக்கு அடிபட வேறு யாதொரு கேடுமின்றி பேறுகாலத்துக்கு முன் பிரசவமாகிவிட்டால் அப்பெண்ணின் கணவன் கேட்கிற தண்டம் விதிக்கப்பட்டு நடுநிலையாளர் வழியாக அது கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் கேடு ஏதேனும் விளைந்தால் உயிருக்கு உயிர், கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், கைக்கு கை, காலுக்கு கால், சூட்டுக்கு சூடு, காயத்துக்கு காயம், கீறலுக்கு கீறல் என நீ ஈடு கொடுப்பாய். ஒருவர் தம் அடிமைகளின் ஆணையோ பெண்ணையோ அடிக்க அடிபட்டவருக்கு கண் கெட்டுப்போனால் கண்ணுக்கு ஈடாக விடுதலை அளித்து அனுப்பிவிட வேண்டும். ஒருவர் தம் அடிமை பெண்ணின் பல்லை உடைத்து விட்டால் பல்லுக்கு ஈடாக விடுதலை அளித்து அனுப்பிவிட வேண்டும். உரிமையாளரின் கடமைகள். மாடு தம் கொம்பினால் குத்தி ஒருவனோ ஒருத்தியோ இறந்துவிட்டால் அம்மாடு கொல்லப்பட வேண்டும். அதன் இறைச்சி உண்ணப்படலாகாது. மாட்டின் சொந்தக்காரர் குற்றமற்றவராவார். ஆனால் மாட்டுக்கு குத்தும் பழக்கம் முன்னரே இருந்திருக்க அதன் சொந்தக்காரரை எச்சரித்திருந்தும் அவர் ஆவன செய்யாதிருந்த நிலையில் அது ஒருவனை அல்லது ஒருத்தியை கொன்று போட்டால் அம்மாடு கல்லால் எறிந்து கொல்லப்படும். அதன் உரிமையாளரும் கொல்லப்படுவார். மாறாக ஈட்டுத்தொகை அவர் மேல் விதிக்கப்பட்டால் தம் உயிரின் மீட்புக்காக விதிக்கப்பட்ட அனைத்தையும் அவர் கொடுப்பார். மகனாயினும் மகளாயினும் கொம்பினால் குத்தி கொல்லப்பட்டால் இந்த நீதி சட்டத்திற்கேற்ப ஆகட்டும். அடிமையை அல்லது அடிமை பெண்ணை மாடொன்று குத்தி கொன்று போட்டால் அதன் உரிமையாளர் அடிமையின் தலைவருக்கு 30 வெள்ளிக்காசு ஈடுகட்டுவார். மாடும் கல்லால் எறிந்து கொல்லப்படும். ஒருவர் குழி ஒன்றை திறந்துவிட்ட பின்னரோ அல்லது புதிதாக குழி ஒன்றை வெட்டிய பின்னரோ அதை மூடி வைக்காதிருக்க மாடோ கழுதையோ அதில் விழுந்துவிட நேரிட்டால் அதன் உரிமையாளருக்கு குழியின் சொந்தக்காரர் பணம் ஈடுகட்டி செத்ததை எடுத்துக்கொள்வார். ஒருவரின் மாடு பிறர் மாட்டை காயப்படுத்தி கொன்றுவிட்டால் உயிரோடு இருக்கும் மாட்டை விற்று பணத்தை அவர்கள் பங்கிட்டு கொள்வார்கள். செத்ததையும் அவர்கள் கூறு போட்டு கொள்வார்கள். ஆனால் மாடு குத்தும் பழக்கமுடையது என முன்னரே தெரிந்திருந்தும் அதன் உரிமையாளர் எதுவும் செய்யாதிருந்தால் அவர் மாட்டுக்கு மாடு என ஈடு கொடுக்கத்தான் வேண்டும். செத்தது அவரை சேரும். விடுதலை பயணம் அதிகாரம் 22. ஈடு தருதல் பற்றிய சட்டங்கள். ஆட்டையோ மாட்டையோ ஒருவர் திருடி வெட்டிவிட்டால் அல்லது விற்றுவிட்டால் ஒரு மாட்டுக்கு 5 மாடு என்றும் ஒரு ஆட்டுக்கு 4 ஆடு என்றும் ஈடு கட்டுவார். திருடர் கன்னமிடுகையில் கண்டுபிடிக்கப்பட்டு தாக்குண்டு இறந்து போனால் அவருக்காக இரத்த பழி இல்லை. கதிரவன் உதித்த பின் இது நிகழ்ந்திருந்தால் இரத்த பழி உண்டு. அவர் ஈடு கொடுத்தேயாக வேண்டும். திருட்டுக்கு ஈடாக அவரிடம் எதுவுமே இல்லையெனில் அவர் விற்கப்படுவார். அவர் திருடின மாடோ கழுதையோ ஆடோ உயிருடன் அவர் கையில் கண்டுபிடிக்கப்பட்டால் 2 மடங்காக ஈடு கொடுப்பார்.
ஒருவர் இன்னொருவர் வயலிலோ திராட்சை தோட்டத்திலோ கால்நடைகளை மேயவிட்டால் அல்லது அவிழ்த்து விட்டவை பிறர் வயலில் மேய்ந்து விட்டால் தம் வயலின் சிறந்த விளைச்சலினின்று தம் திராட்சை தோட்டத்தின் சிறந்த பலனினின்றும் ஈடு செய்வார். தீப்பிடித்து முட்புதர்களில் பரவி தானிய குவியலோ விளைந்த பயிரோ வயலோ எரிந்துவிட்டால் தீயை மூட்டியவர் ஈடு கொடுத்தே ஆக வேண்டும். ஒருவர் பிறரிடம் பணத்தையோ பொருள்களையோ பாதுகாப்பாக ஒப்படைத்திருக்க அவை அம்மனிதர் வீட்டிலிருந்து களவு போய் திருடர் கண்டுபிடிக்கப்பட்டால் திருடர் இரு மடங்காக ஈடு செய்ய வேண்டும். திருடர் கண்டுபிடிக்கப்படாவிடில் பிறர் பொருள்களில் வீட்டு தலைவர் கை வைத்தாரா இல்லையா என மெய்ப்பிக்க அவர் கடவுள் முன் நிற்பார். நம்பிக்கை துரோகம் எதிலும் அது மாடு, கழுதை, ஆடு, உடை அல்லது வேறு எது பற்றியதானாலும் இது என்னுடையது என இருவரும் கூறினால் வழக்கு கடவுளிடம் வர வேண்டும். கடவுள் யாரை குற்றவாளியாக தீர்ப்பிடுவாரோ அவர் இரு மடங்காக பிறருக்கு ஈடு செய்ய வேண்டும். ஒருவர் பிறரிடம் கழுதை, மாடு, ஆடு அல்லது வேறொரு விலங்கை பாதுகாப்புக்காக ஒப்படைத்திருக்கையில் அது இறந்து போனால் அல்லது காயப்பட்டு விட்டால் அல்லது யாரும் பார்க்காத வேளையில் ஓட்டி செல்லப்பட்டால் அவர் பிறரது உடைமையில் தாம் கை வைக்கவில்லை என்பதற்கு ஆண்டவர் மேலிடும் ஆணை அவர்களுடைய வழக்கை முடிவு செய்யும். உரிமையாளர் அதை ஏற்றுக்கொள்வார். மற்றவர் ஈடுகொடுக்க வேண்டியதில்லை. ஆனால் அவருடன் இருக்கும்போது அது திருடப்பட்டால் அதன் உரிமையாளருக்கு அவர் ஈடு செய்ய வேண்டும். அது விலங்கினங்களால் பீறி துண்டாக்கப்பட்டிருந்தால் பீறப்பட்டதை சான்றாக கொண்டு வருவார். அவர் ஈடு செய்ய வேண்டியதில்லை. ஒருவர் பிறரிடமிருந்து இரவலாக பெற்றுக்கொண்டது உரிமையாளர் அதன் அருகில் இல்லாத வேளையில் காயப்பட்டுவிட்டால் அல்லது இறந்துவிட்டால் அவர் அதற்கு ஈடு செய்யத்தான் வேண்டும். உரிமையாளர் அதன் கூட இருந்திருந்தால் அவர் ஈடு கொடுக்க வேண்டியதில்லை. அது வாடகைக்கு எடுக்கப்பட்டதென்றால் வாடகை செலுத்தப்பட்டால் போதும். ஒழுக்க நெறிகள். திருமண ஒப்பந்தமாகாத கன்னி பெண்ணை ஒருவன் வசப்படுத்தி அவளோடு படுத்தால் மனைவிக்குரிய பரியம் கொடுத்து அவளை வைத்து கொள்ள வேண்டும். ஆனால் அவள் தந்தை அவளை அவனுக்கு கொடுக்க முற்றிலும் மறுத்தால் கன்னி பெண்ணுக்குரிய பரியத்துக்கு சமமான பணம் அவன் கட்ட வேண்டும். சூனியக்காரி எவளையும் உயிரோடு விட்டு வைக்காதே. விலங்கோடு புணர்பவன் எவனும் கொல்லப்படவே வேண்டும். ஆண்டவருக்கே அன்றி வேறு தெய்வங்களுக்கு பலியிடுபவன் அழித்தொழிக்கப்பட வேண்டும். அந்நியனுக்கு நீ தொல்லை கொடுக்காதே, அவனை கொடுமைப்படுத்தாதே. ஏனெனில் எகிப்து நாட்டில் நீங்களும் அந்நியராயிருந்தீர்கள்.
விதவை அனாதை யாருக்கும் நீ தீங்கிழைக்காதே. நீ அவர்களுக்கு கடுமையாக தீங்கிழைத்து அவர்கள் என்னை நோக்கி அழுது முறையிட்டால் நான் அவர்கள் அழுகுரலுக்கு செவிசாய்ப்பேன். மேலும் என் சினம் பற்றி எரியும். நான் உங்களை என் வாளுக்கு இரையாக்குவேன். இதனால் உங்கள் மனைவியர் விதவைகள் ஆவர், உங்கள் பிள்ளைகள் தந்தையற்றோர் ஆவர். உங்களோடிருக்கும் என் மக்களில் ஏழை ஒருவருக்கு நீ பணம் கொடுப்பாயானால் நீ அவர் மேல் ஈட்டிக்காரன் ஆகாதே, அவரிடம் வட்டி வாங்காதே. பிறருடைய மேலாடையை அடகாக நீ வாங்கினால் கதிரவன் மறையும் முன் அதை அவரிடம் திருப்பி கொடுத்துவிடு. ஏனெனில் அது ஒன்றே அவருக்கு போர்வை. உடலை மூடும் அவரது மேலாடையும் அதுவே. வேறு எதில்தான் அவர் படுத்துறங்குவார்? அவர் என்னை நோக்கி அழுது முறையிட்டால் நான் செவிசாய்ப்பேன். ஏனெனில் நான் இரக்கமுடையவர். கடவுளை நீ பழிக்காதே, உன் மக்களின் தலைவனை சபிக்காதே. உன் பெருகிய விளைச்சலையும் வழிந்தோடும் ரசத்தையும் எனக்கு படைக்க தாமதிக்காதே. உன் புதல்வருள் தலைப்பேரானவனை எனக்கு அர்ப்பணிப்பாய். உன் மாடுகள் ஆடுகள் ஆகியவற்றை பொறுத்தமட்டில் நீ அவ்வாறே செய்வாய். குட்டி 7 நாள் தன் தாயோடு இருக்கட்டும். 8ஆம் நாளன்று அதை எனக்கு அளிப்பாய். என் முன்னிலையில் நீங்கள் தூயவராயிருங்கள். வயல்வெளியில் பீறப்பட்டு கிடக்கும் இறைச்சியை நீங்கள் உண்ண வேண்டாம். அதை நாய்களுக்கு போடுங்கள்.
அன்பான இறைமக்களை, இன்றைய இறை வார்த்தையிலிருந்து நீங்கள் புரிந்து கொண்டதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். இப்பொழுது ஜெபிப்போமா? பரிசுத்தமும் கருணையும் நிறைந்த எங்கள் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவே எங்கள் மெஸ்ஸியாவே, உமக்கு நன்றி கூறுகிறோம். ஆவியானவரே, எங்கள் துணையாளரே, தேற்றரவாளரே, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், ஆராதிக்கிறோம். அன்பின் தேவனே, இந்த காலை நேரத்திலே இறை வார்த்தை வாசித்து தியானிக்க நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற வாய்ப்புக்காக நன்றி அப்பா. நன்றி தேவனே. இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே நாங்கள் செய்கிற எல்லா செயல்களையும் உம்மிடத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இறை வார்த்தை வெறுமனே வாசிக்கிற மக்களாக இருந்து விடாமல் அதை எங்களுடைய வாழ்வாக்க எங்களுக்கு கற்றுத்தாரும் தேவனே. எங்கள் குடும்ப உறுப்பினர்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அவர்களும் ஆண்டவர் எவ்வளவு வல்லமையுள்ளவர் என்பதை புரிந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. அன்பின் தேவனே, எங்கள் ஒவ்வொருவர் மீது இரக்கமாயிரும் அப்பா. ஆண்டவரே, நீர் பரிசுத்தராய் இருப்பது போல நாங்களும் எங்களை பரிசுத்தமாக காத்துக்கொள்ள கிருபை செய்யும் தேவனே. நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற கட்டளைகளுக்காக நன்றி ராஜா. உம்முடைய கட்டளைகளை நாங்கள் கடைபிடித்து அதன்படி வாழ எங்களுக்கு உதவி செய்யும் தேவனே. நீர் ஒருவரே மெய்யான தேவன் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ளட்டும் அப்பா. நீரே எங்களை வழிநடத்துகிற தேவன், உம்மையன்றி வேறு கடவுள் இல்லை என்று நாங்கள் விசுவசித்து ஏற்றுக்கொள்கிறோம் அப்பா.
எங்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதியும் அப்பா. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுங்க தேவனே. ஜெபிப்பதன் மூலம் மட்டுமல்ல, இறை வார்த்தை வாசித்ததை தியானிப்பதன் மூலமும் ஆண்டவர் செயல்படுகிறார். எங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் அப்பா. ஆண்டவரை இப்பொழுது எங்களுடைய வாழ்விலே வந்து இறங்கும் அப்பா. இருக்கிற எல்லா பற்றாக்குறைகளையும் நிறைவாக மாற்றி அருளும் தேவனே. உம்முடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற மக்களாக எங்களை மாற்றும் அப்பா. எங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை மாற்றும் தேவனே. இறை வார்த்தையை செவி கொடுத்து கேட்டு அதன்படி வாழக்கூடிய மக்களாக எங்களை மாற்றும் அப்பா. எங்களுடைய வாழ்வை நிறைவாக ஆசீர்வதித்தருளும் தேவனே. செழிப்புள்ள இடமாக மாற்றி அருளும் ராஜா. ஆண்டவர் இருக்கிற இடத்தில் எந்த ஒரு குறையும் இல்லை. ஆண்டவர் எல்லாவற்றையும் நிறைவாக மாற்றி விடுவார் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் அப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி தேவனே. தொடர்ந்து தினமும் நாங்கள் இறை வார்த்தை வாசித்து தியானிக்க எங்களுக்கு உதவி செய்யும் அப்பா. எங்களை உற்சாகப்படுத்தும் தேவனே. தேவையான ஞானத்தை கொடும் அப்பா. எல்லா துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமேன். அன்பான இறை மக்களே, இன்றைக்கு நீங்க கேட்ட இந்த இறை வார்த்தைகளிலிருந்து நீங்கள் புரிந்து கொண்டதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் இன்றைக்குள்ள இறை வார்த்தை நீங்கள் வாசித்து விட்டீர்களா என்பதையும் எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மீண்டும் நாளை காலை 10 மணிக்கு அடுத்த நாளுக்கான வாசகத்தோடு பார்ப்போம்.